அனைவருக்கும் வணக்கம். 15/1/2025 மாட்டுப் பொங்கல் வந்து நல்ல நேரம் வந்து எந்த நேரத்தில் வந்து பொங்கல் வச்சு மாட்டுக்கு வந்து நம்ம வந்து சாப்பாடு ஊட்டலாம் அப்படிங்கிறதையும், அதற்கப்புறம் அந்த வழிபாடு வந்து பொதுவாக எப்படி செய்வீங்க அப்படிங்கிறத பற்றியும், எந்த மாதிரி செஞ்சால் அவங்களுக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. அதாவது 15/1/2025 புதன்கிழமை மாட்டுப் பொங்கல் வழிபாடு செய்யக்கூடிய நல்ல நேரம் வந்து பார்த்திங்கன்னா, நமக்கு மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரை ரொம்ப நல்ல நேரம் இருக்குது. அந்த 9 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே நம்ம வந்து பொங்கல் வைத்து பகல் 11 மணி மதியம் 12 மணிக்குள்ளே 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ளே சுக்கிரன் ஓரை வருது. அந்த ஓரையில் வந்து நம்ம வந்து மாடுகளுக்கு வந்து கோக்களுக்கு வந்து பூஜை செஞ்சு மாடுகள் எருது காளை எந்த மாடுகள் இருந்தாலும் சரி, எருது பசு கன்று எந்த ஒரு மாடுகள் நம்ம வீட்டில் பட்டிகள் வச்சுருந்தாலும் அந்த பட்டி மாடுகளுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வழிபாடு பண்ணுவோம் தைப்பொங்கல் மாட்டு பொங்கலுக்கு. அதை வந்து முதல் நாளே நம்ம வந்து மாடுகளுக்கு வந்து குளிப்பாட்டி நம்ம வந்து அலங்காரம் பண்ணி அதை கொம்புகளுக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அழகாக வச்சுருப்போம். கழுத்தில் மாலையெல்லாம் போட்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து கழுத்தில் மாலை போட்டு அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் முதல் நாள் வந்து பண்ணலை அப்படின்னா மறாவது நாள் வந்து நீங்கள் வந்து காலையில் சீக்கிரமே மாடுகளை வந்து குளிப்பாட்டி கழுத்தில் வந்து நீங்கள் வந்து மா இலை பூவு எல்லாமே சேர்ந்து கலந்து வந்து நீங்கள் வேப்பலையும் ஒரு சிலர் வந்து கலந்து வந்து கட்டுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த மாலையும் கழுத்தில் வந்து மாடுகளுக்கு போட்டுட்டு நீங்கள் 11 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் மதியம் 12 மணிக்குள்ளே பொங்கல் வந்து ஊட்டி விட்டுட்டு அந்த மாடுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு திருஷ்டி எடுக்கணும். அதாவது ஒரு ஆரத்தி எடுத்து நீங்கள் அந்த மாடுக்கு அதை சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ஆரத்தி எடுத்து அந்த மாடுக்கு வந்து பொட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த அந்த மாடுகளுக்கு திருஷ்டி எடுக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாடு கழுத்தில் வந்து நீங்கள் மா இலையோடு சேர்ந்து பூக்கள் வந்து நீங்கள் கட்டியிருக்கீங்க, மாலையாக கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 2 மாலையாக நீங்கள் போடலாம். ஒரு இது வந்து நீங்கள் வந்து பூ கலந்த மாலையை வந்து மாடுக்கு கழுத்தில் போட்டுட்டு இந்த மா இலையும் அந்த பூவையும் சேர்த்து ஒரு மாலையாக நீங்கள் வந்து மாடுகளுக்கு கட்டிட்டு அந்த கட்டியிருக்க அந்த மாலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாடுகளுக்கு இப்போ உங்கள் வீட்டில் 2-3 மாடு இருக்குது அப்படின்னா அந்த 3 மாலைகளை வந்து மா இலையோடு சேர்த்து நீங்கள் கட்டி 3 மாடுக்கும் போட்டிருக்கீங்க அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு மாலையை கழட்டியோ அல்லது 3 மாட்டில் இருந்துமே நீங்கள் வந்து 3 5 அப்படி நிறைய ஒரு சிலர் நிறைய பண்ண வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஏதாவது ஒரு பெரிய ஒரு மாடுக்கு வந்து நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு வந்து கழுத்தில் மாலை போட்டு விட்டுட்டு அந்த பால் கொடுக்குற பசுமாடு இருந்தால் ரொம்ப விசேஷம். அந்த மாதிரி மாடு வச்சுருக்கவங்க பசுமாட்டு கழுத்துல இருந்து அந்த மாலையை எடுத்து உங்கள் நிலவுல நிலப்படி வாசலில் வந்து நம்ம வந்து நீங்கள் பொதுவாக நீங்கள் முத நாளே பொங்கலுக்கு வந்து கட்டுவீங்க. அந்த மாலையை எடுத்துட்டு இந்த மாடு கழுத்தில் இருந்த மாலையை வந்து நீங்கள் வந்து அந்த நிலவுல கட்டிக்கிறது உங்களுக்கு வந்து ரொம்பவே அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மாடுக்கு திருஷ்டி சுட்டி போடுறதும் நம்ம மாடுக்கு வந்து தீர்க்காயில் ஆரோக்கியம் கிடச்சி அதீத லாபங்கள் வந்து நம்ம மாடுகள் மூலமாக நமக்கு கால்நடைகள் மூலமாக நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும். இது வந்து பொதுவாக வந்து கிராமத்தில் வந்து எந்த மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னா பசுஞ்சாணத்தில் வந்து நம்ம மாட்டு கொட்டகைக்கு பக்கத்தில் நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து மாடு பொங்கல் வைக்கிறோமோ மாட்டு பொங்கல் அந்த இடத்துல வந்து பசுஞ்சாணத்தால் மெழுகி பசுஞ்சாணியில் வந்து பெரிய பிள்ளையார் பிடிப்பாங்க. பிள்ளையார் பிடிச்சி வச்சு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் சந்தனம் குங்குமம் போட்டு அருகம்புல் குத்தி அதுக்கு வந்து பூக்கள் வந்து போட்டு மாலை, பூக்கள் மாலை போட்டு தேங்காய் பழம் வச்சு அதுக்கப்புறம் நம்ம பொங்கல் வைக்கிற அந்த பொங்கல் பானைக்கெல்லாம் வந்து மஞ்சள் கொத்து கட்டிட்டு நீங்கள் வந்து பொங்கல் வைப்பீங்க. பொங்கலை வந்து பிரசாதமாக அந்த கணபதிக்கு முதல்ல நீங்கள் எடுத்து வைப்பீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பசுஞ்சாணத்திலே வந்து ஒரு குளம் மாதிரி கட்டுவாங்க. ரவுண்டாக ஒரு குளம் மாதிரி கட்டி அதில் வந்து பார்த்தீங்கன்னா பால், நெய், தயிர், வாழைப்பழம், தேன் இதை வந்து இந்த பஞ்சாமிர்தம் மாதிரி மொத்தமாக அந்த இதை வந்து கலந்து அந்த ஒரு குழியில் வந்து போடுவாங்க. ஒரு சிலர் வந்து 7 குழியாக அந்த இதை வந்து 7 பார்ட்டாக பிரித்து அந்த சாணத்தில் பாத்தி மாதிரி கட்டுவாங்க. நான் நிறைய இந்த இதுலலாம் பார்த்துருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாணியில் வந்து 7 குழி 9 குழின்னு சொல்லி அந்த மாதிரி பாத்தி மாதிரி கட்டுவாங்க. நம்ம தோட்டங்களில் கட்டுற மாதிரி அந்த சாணிலேயே வந்து 9 பார்ட்டாக பிரித்து நம்ம அஞ்சரைப்பட்டி இருக்கிற மாதிரி பிரிச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நவதானியங்களும் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அந்த இதில் வந்து அத்தனை நவதானியங்களும் அதில் வந்து போட்டுட்டு ஒரு இதில் வந்து இந்த மாதிரி நம்ம பஞ்சாமிர்தம், பால், நெய், தயிர், வாழைப்பழம், தேன் இந்த அஞ்சையும் கலந்து ஒரு குழியில் விட்டுட்டு மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு தொட்டி மாதிரி அந்த பிள்ளையாருக்கு முன்னாடியே இதை வந்து பண்ணி வைப்பாங்க. பண்ணி வச்சுட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து தேங்காய் பழம் அபிஷேகம் பார்த்து சூடம் எல்லாம் நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி எல்லாம் காமிச்சிட்டு தேங்காய் உடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பழம் அந்த இது வந்து நம்ம பண்ணி வச்சுருக்க பொங்கல் எல்லாத்தையும் கொண்டு போய் நம்ம கால்நடைகளுக்கு வந்து ஊட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி பூஜைகளும் பண்ணுவாங்க. ஆனால் இப்படி பூஜை பண்ணுறது பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அதீத லாபத்தை கொடுக்கும். ஏன்னா நவக்கிரகங்கள் தான் வந்து நம்மளோட வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நாளும் வந்து வழிநடத்தி செல்லுது. அந்த நவக்கிரகங்கள் வந்து நவ தானியங்களாக நம்ம அந்த விவசாயிகள் வந்து அந்த குழியில் அந்த சாணத்தில் குழியில் அந்த பசுமாட்டு சாணத்தில் அந்த குழியில் வந்து போட்டுட்டு அதுக்குரிய பசுஞ்சாணம் கொடுக்குற அந்த பசு மாடு கொடுக்குற நமக்கு வந்து பால், நெய், தயிர், அதே போல் நம்ம வந்து இனிப்பு, தேன், வாழைப்பழம் எல்லாமே அதில் போட்டு நம்ம அந்த பஞ்சாமிர்தமும் சேர்த்து அந்த நவதானியங்களோடு சேர்த்து வச்சு நீங்கள் வந்து அதை வந்து கும்பிடுறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நவகிரகங்கள் வழிபாடும் நமக்கு வந்து அந்த நவகிரக தோஷங்களும் வந்து அடிபட்டு போயிடும். இந்த வருஷம் வந்து உங்களுக்கு இந்த தை மாதம் இந்த மாட்டு பொங்கலை வந்து இந்த மாதிரி இல்லை ஒரே பாத்தி வந்து நீங்கள் வந்து 2 குழியாக கட்டிட்டு ஒரு சாணம் ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து அதை வந்து ஒரு ரவுண்டாக ஒரு கிண்ணம் மாதிரி பண்ணிவிட்டு 2 பார்ட்டாக போட்டு ஒரு பார்ட்டில் வந்து கண்டிப்பாக அந்த பால், நெய், தயிர், பால், சர்க்கரை கூட போட்டுக்கோங்க. தேன் இல்லை அப்படிங்கிறவங்க சர்க்கரை கலந்து போடலாம். ஜீனியோ அல்லது சர்க்கரை, கரும்பு சர்க்கரையோ எது வேணாலும் நீங்கள் அந்த இனிப்புக்கு போட்டுட்டு அதை வந்து ஒரு குழியில் போட்டுட்டு மீதி ஒரு குழியில் நவதானியமாக போட்டு அந்த 2 பார்ட்டாக வச்சுட்டு நீங்கள் கணபதிக்கு முன்னாடி கணபதிக்கு வந்து நீங்கள் வந்து பொட்டு எல்லாமே வச்சு பூவெல்லாம் வச்சுட்டு அருகம்புல் வச்சு மாலை சாத்திட்டு மாலை போடலாம். இல்லை அருகம்புல்ல அந்த சாணத்தில் குத்தி கூட வைக்கலாம். வச்சுட்டு நீங்கள் தேங்காய் பழம் வந்து அபிஷேகம் பண்ணி அந்த கற்பூர ஆரத்தி அந்த அந்த தொட்டிக்கும் அந்த கணபதிக்கும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அதே கற்பூரம் சாம்பிராணியை கொண்டு போய் நீங்கள் வந்து கால்நடைகளுக்கும் காமிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த பிரசாதத்தை எடுத்து கொண்டு போய் நீங்கள் கணபதிக்கு முதல் பிரசாதங்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி கொஞ்சமாக எடுத்து போய் நீங்கள் வந்து அந்த மாடுகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த பிரசாதங்களை கொண்டு போய் கால்நடைகளுக்கு கொடுத்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப சுபிக்ஷமாக இருக்கும். அதே போல் நமக்கு வந்து நாட்டில் வந்து நல்ல மழைகள் பெய்யும். தை மாதத்துக்கு அப்புறம் அடுத்த தை மாதம் வர்றதுக்குள்ளே நீங்கள் பண்ணுற அறுவடைகள், நீங்கள் பண்ணுற அந்த முதலீடுகள் எல்லாமே வந்து உங்களுக்கு மழையினாலேயோ காற்றுனாலேயோ அழிவுகள் இல்லாமல் அந்த இது வந்து உங்களுக்கு நல்லது நடத்தி கொடுப்பாங்க. அந்த நவக்கிரக தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நல்ல ஒரு உங்களை வந்து வழிநடத்தி கொண்டு போவாங்க. விவசாயிகளுக்கு வந்து இந்த மாதிரி மாட்டு பொங்கல் அப்போ நீங்கள் இந்த மாதிரி நவதானியம் வச்சு ஆல்ரெடி நீங்கள் பண்ணுறவங்க நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து ஒரு கிராமத்தில் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் பண்ணி இந்த வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா நார்த் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகர சங்கராந்தின்ற நாள்லேயே வந்து விவசாயிகள் இதில் வந்து நான் பார்த்துருக்கேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாணத்தில் வந்து பிள்ளையார் பிடிப்பாங்க. அப்படி இல்லை சாணம் இல்லாத வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செம்மண்ணு காவி மண்ணு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மண்ணில் வந்து பிள்ளையார் பிடிச்சிட்டு அதே மண்ணில் அந்த தொட்டி மாதிரி கட்டி இந்த நவதானியங்களை போட்டுட்டு இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தை வந்து அந்த நவதானியத்துக்கு மேலே அந்த பஞ்சாமிர்தத்தை வந்து ஊற்றுவாங்க. அதாவது பால், தயிர், நெய், சர்க்கரை, நம்ம இது வாழைப்பழம் எல்லாத்தையும் பிசைஞ்சு அதில் வந்து அந்த நவதானியத்து மேலே விட்டுட்டு சூரியனை வச்சு நினச்சிட்டு அவங்க வந்து கால்நடைகள் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து அந்த மாதிரி சாமி கும்பிடுவாங்க. நிறைய பேர் விவசாயம் அங்கே ஊரில் வந்து விவசாயம் இருக்கும். அந்த இதில் வந்து டவுனில் வந்து வேலை பார்க்குறவங்க அங்கே ஊருக்கு போக முடியாதவங்க அந்த வீட்டுக்கு முன்னாடியே இந்த மாதிரி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி பூஜை பண்ணி நான் பார்த்துருக்கேன். அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நவக்கிரக தோஷங்களும் விலகும், நம்மளோட கால்நடைகளுக்கும் எந்த ஒரு கஷ்டங்களும் வராமல் நோய்களும் வராமல் நல்லா இருக்கும். அதனால இந்த மாதிரி நீங்கள் வந்து மாட்டுப்பொங்கல் வழிபாடு பண்ணுங்க. இந்த நேரம் காலையில் வந்து உங்களுக்கு வந்து பண்ண முடியல, 9 to 10லேருந்து 12 மணிக்குள்ளே உங்களால் பூஜை பண்ண முடியல அப்படின்னா காலையில் உங்களுக்கு யமகண்டம் எந்தெந்த நேரத்தை நீங்கள் வந்து தவிர்த்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யமகண்டம் வந்து காலையில் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை இருக்குது. ராகு காலம் மதியம் 12 மணிலேருந்து 1 மணி 30 நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் வந்து விட்டுட்டு மீதி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாட்டு பொங்கல் வைக்கிறதுக்கோ மாடுகளுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கோ நீங்கள் வந்து பண்ணலாம். சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணிலேருந்து நமக்கு 7 மணி வரை ரொம்ப நல்ல நேரம் இருக்குது. அந்த 6 to 7 வந்து சுக்கிர வரை திரும்ப நமக்கு வந்து ஈவினிங்கில் வந்து நமக்கு கிடைக்கும். அந்த நேரத்துலையும் நீங்கள் வந்து பொங்கல் வச்சு நீங்கள் வந்து கால்நடைகளுக்கு கொடுக்கலாம். அப்போ நமக்கு வந்து இந்த நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்து நீங்கள் வந்து உபயோகம் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அனைத்து கால்நடைகளும் விவசாயிகளும் இந்த பொங்கல் வந்து நல்ல அனைத்து பேருக்கும் மாட்டுப் பொங்கல் கொண்டாடுற அனைத்து உள்ளங்களுக்கும் மாட்டுப் பொங்கல் வந்து சுபிக்ஷமான நல்ல கடாட்சியம், செல்வ கடாட்சியமும் தீர்க்காயிலும் ஆரோக்கியமும் கிடைக்கட்டும்னு நானும் வழிபாடு பண்ணுறேன். கண்டிப்பாக என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.